வணக்கம். அமெரிக்காவிலிருந்து உங்கள் nepoleon பேசுகிறேன். உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் எங்கள் குடும்பம் சார்பாக இனிய pongal நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாப்பா.
குணால் கொடுத்துட்டு கூட நீனும் போ.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம்டா.
சேச்சி, and then for us to everybody.
Increase ஆயிதான் இருக்கு கண்ணா.
Oh, okay.
That's okay. White கோலம் தானே, கலையாது.
பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
பொங்கலோ pongal.
பொங்கலோ pongal. பொங்கலோ pongal.
ஏதோ இது இன்னைக்கு மாடு pongal.
Yeah, Lijo, take.
இல்ல, நாளைக்கு.
நாளைக்கு தான்.
அப்ப நாளைக்கு வந்து மாட்டு pongal சொல்லணுமா?
பாப்பா.
குணால் கொடுத்துட்டு கூட நீனும் போ.
ஆ, ஓகே.
குணால், அப்படியா?
கொஞ்சம் எடுக்கலாம்டா. தனுஷ் பதிலா அக்ஷயா
அப்பா நீங்க போங்க. அப்பா போங்க.
வாங்க.
இங்க நீங்க வரீங்களா?
பிரகாஷ், வா.
ஆ, வரேன் சார்.
அவங்களோட சீனியர்.
No, both, both. எல்லாம் சொல்லுங்க.
பொங்கலோ pongal.
பொங்கலோ pongal. அப்படியே பேக் போங்க. பொங்கலோ pongal.
திருப்பியும்.
பொங்கலோ pongal.